கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம இருக்கிற நாட்கள் மிக விரைவாக நம்ம பூமி சுற்றி கொண்டிருக்கிறது. இந்த பூமியில் நமக்கு ஏன் பாடு, ஏன் போராட்டம், ஏன் எனக்கு மட்டும் இப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன் இதை ஆண்டவர் என்னோட வாழ்க்கையில் அனுமதிக்கிறாருன்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. எபேசியர் 6:12 பைபிளில் ஏசப்பா சொல்கிறாரு, இந்த உலகத்தில் நமக்கு உபத்திரவம் உண்டு. அதுவும் யாரோர் கூட எல்லாம்னு பார்த்தீங்கன்னா, பொல்லாத ஆவியோடும் எல்லா அந்தகார லோகாதிபதிகளோடும் நமக்கு போராட்டம் உண்டாமா. அதற்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த போராட்டத்துல எல்லாம் பிசாசோட தந்திரத்திலோடு எப்படி நம்ம ஜெயிக்கணும்னு சொல்கிறாருன்னா, நம்ம சாதாரண உடையில் போட்டிருக்க ஒரு மனுஷனாக இருக்கலாம், நம்மளுடைய அடிகள் சரீரங்களை எங்கே வேணால் படலாம். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாராமா, உங்களுக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள்னு எபேசியர் 6:11 சொல்கிறாரு. ஸோ அந்த சர்வாயுத வர்க்கம் என்ன அப்படின்னா, சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், விசுவாசம் என்னும் கேடகம், ரட்சிப்பு என்னும் தலைக்கவசம், தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். நீங்கள் சாதாரண உடை அணிந்திருக்கலாம், வீக்கான பாடியில் இருக்கலாம், நீங்கள் அணிந்திருக்கிற இந்த சர்வாயுதங்கள் மற்றவங்க பார்வைக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள், இந்த சர்வாயுத வர்க்கங்களை ஆயுதங்களை தரித்து கொண்டு. ஸோ நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இந்த உலகத்து பாட குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் சொல்கிறார், நீ பலன் கொண்டு திடமனதாய் இரு, நான் உன்னோடு இருப்பேன். Thank you. God bless you.